வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 3.75 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1300ங்க. இந்த வீடு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கட்டி 9 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 73 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.